அவர் பொதுவாக பாராட்ட மாட்டார். பாராட்டினா அவருக்கு வேறு மாதிரி மைண்டு போயிடும்.
ஆ ஆ ஆ
அதில் ஏதாவது ஒரு குறை சொல்லணும். ட்ரெஸ்ஸு போட்டதை நல்லா இருக்குது ஃபஸ்ட்டு ஒரு இதில் காலர் இப்படி தூக்குவார்.
ஆ ஆ
தூக்கிட்டு இப்படி இருந்தா எப்படின்னாரு, நல்லா இருக்கட்டேன்.
ஆ.
அப்போ இதுதான் இந்த படத்துக்கு.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போமுக்கு கூட இப்படி வெள்ளை அப்படி இப்படி இப்படி பானா சைஸ்ல ஒரு
ஆமாம், வெறும் பனியன் தான் போட்டேன். இதில் ஏதாவது டிசைன் இருந்தால் நல்லாயிருக்கு, பார்டர் எடுத்தான்னாரு. பார்டர் என்ன இப்படி வச்சு இது மாதிரி போட்டுக்கூடன்னாரு. உடம்புல போட்டு அப்படியே தைச்சேன்.
ஓ, இந்த இது அவர் கொடுத்த ஐடியா தான்.
ஆமாம், போட்டு உடம்புல பூசி மேக்ஸ்.
ஆ ஆ
அப்போ பேப்பரில் புக்கில் வருங்க.
ஆ ஆ
புக்கில் ஒவ்வொரு ராஜாக்கள் இதெல்லாம் போடுவாங்க. அதை வந்து சில இதை கட் பண்ணி இப்படி இருந்தால் நல்லா இருக்குமில்ல, இல்லை இதில் இது மாதிரி அவரே மாற்றி இந்த மாதிரி செய்.
ம் ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து சாரட் இப்படி ஓட்டி வரணும், குதிரை ஓடணும்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் எந்த ஒரு சிலம்பசும் இருக்கக்கூடாது.
அந்த பாட்டுல எம்ஜிஆருக்கு ஒரு கெட்டப் ட்ரெஸ் வருதுல்ல, காஸ்டியூம் அப்படி இது தலையில அப்படி இதெல்லாம் அந்த இது வச்சு அப்படி வச்சு இந்த ஐடியா கொடுத்தது யார்?
ஆமாம், வர்று
இந்த பாட்டுக்கு நான் இப்படி வரணும்னு அது ஒரு கனவு சீன் மாதிரி.
பாட்டுக்கு அப்பா ஆரம்பி அவரை கொடுத்து கொடுக்கணும்னு வச்சுட்டாக்கா எனக்கு மரியாதை போகிறோம்.
ஆ ஆ ஆ
அவன் ஆந்திராவிலேருந்து வந்தவன், என்னை ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க.
ஆ
இந்த ஒரு இதுக்கு மட்டும் விட்டு கொடுங்க அப்படின்னா சரி செய், அவனை கூட வச்சுக்கோ,
ஆ. ஓ, அப்ப காவல்காரன்ல ஃபுல்லா அவருக்கு போட்டு எம்ஜிஆருக்கு பர்சனலாவும் அவர் ஆக்கி, ஆனாலும் உங்களை கூட வச்சுக்கோங்கட்டாரு.
கூட இருக்கணும்.
அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான மனிதரை சந்திக்கிறீங்க. காண கிடைக்காத மனிதர். யார் இவர் தெரிகிறதா? நீங்க இவரை பார்க்கறது ஒண்ணுதான், மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்க்கறது ஒண்ணுதான். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களோ? ஆமா, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பக்கத்துல எல்லா நாட்கள்லையும் எல்லா நேரத்திலையும் எம்ஜிஆர் கூடவே இருந்த மனிதர். அப்போ இப்போ நமக்கு எம்ஜிஆர் இவர் தானே. அந்த எம்ஜிஆரின் உடை அலங்காரி எம்ஏ முத்து அண்ணன் இன்னைக்கு நம்ம நிலையத்துக்கு வந்திருக்காரு. இப்ப நாடோடி மன்னனுடைய மெயின் காஸ்டமர் யாரெல்லாம்?
இன்னொரு அவர் காஸ்டமர் எல்லாம் அவங்கவுங்கள வந்து முக்கியமானவங்களாம் கூட்டம் எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டார்.
எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. சரி சரி,
அதில் இவருக்கு மட்டும் நான்.
எம்ஜிஆருக்கு மட்டும் நீங்க.
ஆமாம்
அப்ப நாடோடி மன்னன் படத்திலேயே எம்ஜிஆருக்கு நீங்க பர்சனல் காஸ்டியூமர்.
ஆமாம், பர்சனலாக
ஆனா நாடோடி மன்னன் படத்துக்கு காஸ்டியூமர் மத்தவங்களா இருக்காங்க.
ஆமாம் இருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, உனக்கு நீ சின்ன பையன் உன்னால் சமாளிக்க முடியல அப்படின்னா நகைகள் வேணும்னா அந்த எலிஃபென்ட் கேட்டில் களஞ்சியம் பிரதேசம் ஒன்று இருக்குது.
சரி.
அவங்ககிட்ட சொன்னால் எனக்கு என்ன தேவைன்னு அளவு கரெக்டாக கொடுத்துருவான்.
சரி.
ஷூ வேணும்னாக்கா ராயஸோட ஜெயராமன் ஒருத்தர் இருக்கான், எல்லா அளவு அவன்கிட்ட சொல்லி ஷூ வாங்கிக்கோ.
ஆ. சரி.
பெல்ட் இது மாதிரி வேணும், தொப்பி வேணும்னா ரசாக் பாயின்னு சொல்லி ட்ரிபிள் கேன் இருக்கான், அவன் சொன்னால் எல்லா அளவு இருக்கு.
சரி.
அது மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு நீ தான் ரூமுகளை கொண்டு வரணும்.
ஆ.
அந்த இடம் தாங்க.
அதான் அதான்
வெளியில் வச்சு எல்லாம் செட் பண்ணிட்டு உள்ளே பார்க்குறவங்களுக்கு பா இத்தினோட பையனாக இருக்க, இவ்வளோ ட்ரெஸ்ஸை தைச்சு எப்படி இவர் கொண்டு போகிறான் அப்படின்னு அந்த இதை என்னுடைய வளர்ச்சியை அவர் பரிமாணம் பண்ணி கொண்டு வர்றாரு.
கொண்டு வர்றார்.
பார்க்குறவங்களுக்கு அப்படி இவன் தான் கொண்டு போகிறான், இவன் தானே போடுறான் அப்படி பண்ணி எங்கே செஞ்சு வாங்கினாலும் தெரியாது அவங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி என்ன சிறுகு சிறுகு வளர்த்து சிஎம் ஆனாலும் விடாமல் விடாப்படியாக சின்ன இருந்து கூடவே வச்சு என்னை வளர்த்து ஆளாக்கி அழகு பார்த்தவர்.
ஆ. இல்லைண்ணே, அது அவர்கிட்ட என்ன அவர்கிட்ட படிக்க வேண்டியிருக்குன்னா பாராட்ட வேண்டியது இல்லை, அவரை பாராட்டுறதுக்கு நம்ம யாரு? அவர்கிட்ட என்ன படிக்க வேண்டியது இருக்குன்னு கேட்டா, கோயம்புத்தூர்ல ஒரு கிராமத்துல யாரோ ஒரு பையன் 7 வயசு முத்து, நீங்க அவர் துணிமணியை பாதுகாக்க வந்தவரை ஒரு வார்த்தை கொடுத்துட்டாரு, நீ வேணா சென்னைக்கு வான்ட்டாரு.
ஹெல்ப் பண்ண.
அங்க வர வச்சாச்சு, நான் வந்தாச்சு, இவனுக்கு ஒரு வேலையை கொடு, அப்பா நீ பார்த்துக்கோ, உனக்கு நான் சொன்னது கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படி இல்லாம வர வச்சு எங்க இருக்கணும், இவன் இவனுக்கு எங்க எந்த வேலையை கொடுக்கணும், இவன் அதை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு இடத்துலையும் உங்களை கண்காணிச்சிருக்காரு.
ஆமாம்,
கண்காணிச்சு உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளர்த்து அவருடைய முதல் படம் நாடோடி மன்னன்ல படத்துக்கு வேற வேற காஸ்டியூமர்கிட்ட வேலை வாங்கினா கூட அவர் பர்சனலுக்கு உங்களை பயன்படுத்திக்கிட்டாரு.
என்னை வளர்த்து. ஆமாம்,
அப்போ படத்துக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை விட அவர் பர்சனலுக்கு உங்களை வச்சிருக்காருன்னா அப்போ உங்க மேல எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வச்சிருக்காருன்னு பாருங்க.
அதான் அந்த.
சரி, இப்போ எம்ஜிஆருக்கு நீங்க டோட்டலா அவருக்கும் அவர் பொதுவா படத்து எம்ஜிஆருடைய படங்களுக்கு காஸ்டியூமர் இருப்பாரு, எம்ஜிஆருக்கு பர்சனலா காஸ்டியூமர் எப்பவுமே அப்படி இருப்பாரு.
ஆமாம்,
இப்ப நீங்க எம்ஜிஆருடைய படங்கள் அப்படின்னு சொல்றதை விட எம்ஜிஆருக்கு பர்சனல் காஸ்டியூமர் தான் நீங்க.
பர்சனல் காஸ்ட் சினிமா.
சரி சரி. அப்ப அந்த வகையில நீங்க முத முதல்ல உள்ள நுழைஞ்ச படம் வந்து நாடோடி மன்னன்.
நான் அதுக்கு நான் வந்து என்ன வந்து பெருமை நினைக்கல, என்னை பெற்றவங்க பெரியவங்க செஞ்ச வரம்.
சரி சரி சரி. வா.
அவங்க வந்து தெய்வ பக்தியோட 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணியிருக்கனால அதோடைய வளர்ச்சி தான் என்னை வளர்த்தி ஆளாக்கியிருக்கு.
சரிண்ணே.
நான் அப்படி தான் நினைப்பேன்.
இப்போ ஆமா இல்ல, இப்போ நீங்க அவருக்கு பல படங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க தான் காஸ்டியூமர். ஏதாவது ஒரு இடத்துல முத்து உன்னை நான் கூட்டு வந்ததுக்கு பெருமைப்படுறையா, என்ன அருமையா பண்ணிருக்க அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியா எந்த படத்துல நீங்க காஸ்டியூம் வேலை பார்க்கும்போது அவர் உங்களுடைய எதை பாராட்டிருக்காருண்ணே?
அவர் பொதுவாக பாராட்ட மாட்டார்.
ஆ
பாராட்டினா அவருக்கு வேறு மாதிரி மைண்டு போயிடும்.
ஆ ஆ ஆ
அதில் ஏதாவது ஒரு குறை சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி செஞ்சு புது புத்த ஏதோ ஒரு படத்தில் ட்ரெஸ்ஸு போட்டதை நல்லா இருக்குது வச்சுட்டு ஒரு இதில் காலர் இப்படி தூக்குவார்.
ஆ ஆ.
தூக்கிட்டு இப்படி இருந்தா எப்படின்னாரு, நல்லா இருக்குது.
என்ன படம் அது?
அது ஒரு ட்ரீம் சீனில் வருங்க, அது படம் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
நல்லா இருக்கு ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்துட்டு.
ட்ரெஸ் நல்லா இருக்கு.
ஆமாம், ஒரு பக்கம் இப்படி காலர் கீழே எடுத்துட்டு ஒரு காலர் இப்படி தூக்கி
ஆனா ஒரு காலர் இப்படி வச்சு ஒரு காலர் இப்படி தூக்குறாரு.
கண்ணால் வந்து எப்படின்னாரு, நல்லா இருக்கட்டேன், அப்போ இதுதான் இந்த படத்துக்கு அப்படின்னு இவ்வளோ பெரிய காலர் வச்சு அது மாதிரி கொண்டு போட்டு ஒரு புதுமை பண்ணி விட்டார் பீம்சனுக்கு அப்படி.
சரி, இப்ப ஒவ்வொரு படத்திலையும் காஸ்டியூம்ல வந்து அவர் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாராமே.
ஆமாம்,
அந்த மாதிரி பண்ணும்போது இந்த படத்துல எனக்கு இந்த கேரக்டர் முத்து, நீ எனக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் ஆயிட்ட, எனக்கு நீ பர்சனல் காஸ்டியூமர் ஆயிட்ட அப்படின்ட்டு அந்த கேரக்டருக்கு காஸ்டியூம் ஐடியாவை அவர் கொடுப்பாரா, இல்ல உங்களை கொடுக்க வச்சு அதுல திருத்தங்கள் சொல்லுவாரா?
இந்த அவர் முதல்ல கதையாசிரியரை கூட்டு கேட்பார், இந்த கதையில் நான் என்ன செய்கிறேன், இதில் போடுற ட்ரெஸ்ஸு எந்த இடத்துக்கு போகிறேன், இப்போ ஒரு ட்ரெஸ் போட்டால் அடுத்தபடியாக அது எங்கே போகுது, அந்த இடத்துக்கு என்ன தேவை, அது மாதிரி அதை பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் ரெடி பண்ண. அது மாதிரி ஆனந்த ஜோதி
ஆனந்த ஜோதியில
இந்த வந்தோடனே போட்டு இதில் டிசைன் அப்போ வந்து ஒட்டு போட்டதுன்னு கிண்டல் பண்ணுவாங்க.
ஆனந்த ஜோதியில எம்ஜிஆர் போட்ட ட்ரெஸ்ஸை பார்த்து ஒட்டு போட்டதுன்னு.
ஆமாம், சாதாரணமாக இது பண்ணுவாங்க.
ஆனா நீங்க அதை டிசைன் பண்ணிருக்கீங்க.
அதை டிசைன் பண்ணி போட்டுன்னு நல்லா வந்து நான் போட்டால் ஜனங்க ஏற்றுக்குவாங்கப்பா, அதனால் அதே மாதிரி பண்ணு.
அது இப்போ இந்த ஒரு தாய் மக்கள் நாம் என்போமுக்கு கூட இப்படி வெள்ளை அப்படி இப்படி இப்படி பானா சைஸ்ல ஒரு
ஆமாம், வெறும் பனியன் தான் போட்டேன், இதில் ஏதாவது டிசைன் இருந்தால் நல்லாயிருக்கு, பார்டர் எடுத்தானாரு, பார்டர் என்ன இப்படி வச்சு இது மாதிரி போட்டு கூட என்னாரு, உடம்புல போட்டு அப்படியே தைச்சேன்.
ஓ, இந்த இது அவர் கொடுத்த ஐடியா தான்.
ஆமாம், அது போட்டு உடம்புல பூசு, ஏய் ஏன் நான் இல்லை நெளியணும், நீ என்ன நான் வாய் திறக்கிற, அதனால் பார்த்து குத்துக்கு இப்படி இழுத்துக்கோ, அப்போ ஊசி குத்தாது, இல்லை ஐடியா கொடுத்தா அந்த மாதிரி இப்படி இருந்துட்டு அந்த மாதிரி போட்டு இது பண்ணு.
ஏன்னா இந்த ஆனந்த ஜோதி படம் பார்க்கும்போதே எனக்கு ஒரு கேள்வினே, பொதுவாக எம்ஜிஆர் வந்து சட்டை ட்ரெஸ் எல்லாம் டைட் ஃபிட்டிங்ல போடுவார். இந்த கையெல்லாம் கூட கப்புன்னு பிடிச்சி அதையும் கூட ரெண்டு சுத்து மடக்கி விடுவாரு. ஆனால் ஆனந்த ஜோதியில கொஞ்சம் லூஸ் தெரியுது, என்ன விஷயம்?
அது ஆரம்பம்.
ஓ
ஆரம்பத்தில் அது மாதிரி போட்டு ஒரு படத்துக்கு அப்படி, அடுத்து இதே டைட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படியும் போது தான் வேட்டைக்காரன் படம் வருது.
ஓ ஓ
வேட்டைக்காரனுக்கு இதை அப்படியே மாற்றி ஃபுல்லாக டைட் பண்ணு,
வேட்டைக்காரன், ஆமா வேட்டைக்காரன் ஃபுல்லா டைட்டு.
ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணிவிட்டு இழுத்து வச்சு நூல் போட்டு தைச்சிடணும். கழட்டும் போது நூலை கட் பண்ணி பிரித்து எடுக்கணும், அப்போ தான் சட்டையை கழட்ட முடியும். அப்படி உடம்பு ஒன்று ஒட்டின மாதிரி அந்த மாதிரி பண்ணார்.
அந்த மாதிரி. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காவல்காரன்ல எம்ஜிஆருக்கு நினைத்தேன் வந்தாய் 100 வயது இந்த பாட்டு, காவல்காரன்ல எம்ஜிஆருக்கு நீங்க தானே கஸ்டமர்?
இல்லை, அதில் வந்து கம்பெனி காஸ்டியூமர் ஒருத்தர் இருக்கார்,
காவல்காரன்னா சத்யா மூவிஸ் படம், சத்யா மூவிஸ் கம்பெனி கஸ்டமர் ஒருத்தர் இருக்காரு.
சத்யா அமேஷ் படம். ஆமாம், அவர் என்ன பண்ணிட்டார், அண்ணே அவர்கிட்ட வந்து கேட்குறாரு நான் இருக்கும்போது, அவரை கொடுத்து உங்களுக்குன்னு வச்சுட்டாக்கா எனக்கு மரியாதை தான் போகும்.
ம்
அவன் ஆந்திராவிலேருந்து வந்தவன், என்ன ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க, இந்த ஒரு இதுக்கு மட்டும் விட்டு கொடுங்க. சரி செய், அவனை கூட வச்சுக்கோ,
ஓ, அப்ப காவல்காரன்ல ஃபுல்லா அவருக்கு போட்டு எம்ஜிஆருக்கு பர்சனலாவும் அவர் ஆக்கி, ஆனாலும் உங்களை கூட வச்சுக்கோங்கட்டாரு.
கூட இருக்கணும்.
சரி,
இவன் ஏதாவது சொன்னாக்கா மறுப்பு சொல்லக்கூடாது, கூட வந்து அவனை வேலை. ஆக நீ தான் இருந்தாலும் அவன் கூட இருப்பான்.
இருப்பா.
அந்த மாதிரி பண்ணிட்டார்.
ஆனாலும் அப்ப அவருக்கும் மரியாதை கொடுத்திருக்காரு, உங்களுக்கும் மரியாதை கொடுத்திருக்காரு.
ஆமாம், அது
சரி, அந்த பாட்டுல அந்த பாட்டுல எம்ஜிஆருக்கு ஒரு கெட்டப் ட்ரெஸ் வருதுல்ல, காஸ்டியூம் அப்படி இது தலையில அப்படி இதெல்லாம் அந்த இது வச்சு அப்படி வச்சு இது வந்து இந்த ஐடியா கொடுத்தது யார்?
ஆமாம் வர்று
இந்த பாட்டுக்கு நான் இப்படி வரணும்னு சொல்லி அது ஒரு கனவு சீன் மாதிரி.
பாட்டுக்கு அப்பா ஆரம்பி ஆரம்பி இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்தா அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தொப்பி தைக்கிற ஆள், ஷூ தைக்கிறவன், பெல்ட்டு எல்லாம் கூட்டு வந்து ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கூட்டு வந்து ஆர்ட் ஐட்டம் அங்கே முத்து அவர் கொடுத்து ஸ்கெட்சை போட சொல்லி இது மாதிரி ரஃபாக பண்ணுங்கன்ட்டு பண்ணி பார்த்துட்டு ஓகே இவர்கிட்ட ஒப்பரல் வாங்கி அதை பக்கா பண்ணி போட்டோம்.
ஆ ஆ ஆ ம் சரி, அதே மாதிரி ஓ, எம்ஜிஆர்ட்ட ஓகே பண்ணணும்.
அது வந்து எம்ஜிஆர் எடுத்து ஓகே பண்ணணும்.
இப்போ பாருங்க, எம்ஜிஆருடைய ஒவ்வொரு கனவு சாங் பாட்டுலையும் ஒவ்வொரு கனவு சீன்லையும் எம்ஜிஆர் தன்னுடைய காஸ்டியூமை பக்காவாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காரு இல்லையா?
ஆமாம்,
இப்போ நினைத்தேன் வந்த அயில எப்படி இருக்கு. இப்போ நீங்க அன்பேவா படத்துல பாத்தீங்கன்னா ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அந்த குதிரை சாரட்ல ஒரு இளவரசர் மாதிரி அப்படி உட்கார்ந்துருக்கிறாரு. அதெல்லாம் எப்படி அவரே கேட்டு வாங்குறாரா?
அவர் அந்த மேக்ஸ் அப்போ பேப்பரில் புக்கில் வருங்க, புக்கில் ஒவ்வொரு ராஜாக்கள் இதெல்லாம் போடுவாங்க.
ஆ ஆ
அதை வந்து சில இதை கட் பண்ணி இப்படி இருந்தால் நல்லா இருக்குமில்ல, இல்லை இதில் இது மாதிரி அவரே மாற்றி இந்த மாதிரி செய்.
ம் ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து சாரட் இப்படி ஓட்டி வரணும், குதிரை ஓடணும்.
ஆ
அப்போ இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் எந்த ஒரு சிலம்பசும் இருக்கக்கூடாது, கலையாமல் எப்படி போட்டோம்னா அப்படி இருக்கணும்.
ஆ
அது கசம் கிசிங் வேறு மாதிரி ஆகிடக்கூடாது.
ஆ. அப்ப இந்த மாதிரி புக்கு மேகசின்ல இந்த மாதிரி எகிப்து அரசர்கள், ரோம் நாட்டு மன்னர்கள், அலெக்சாண்டருடைய கேரக்டரு, அப்ப சார்ல்ஸ் மன்னருடைய இதெல்லாம் எம்ஜிஆர் பாப்பார் போல தெரியுது என்ன?
ஆமாம், அந்த புக்கு வாங்கி வச்சு பாப்பார் பார்த்து இதுலேருந்து ஆர்ட் டைரக்டரை கூப்பிட்டு இதை காப்பி பண்ணி கொடு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டு இந்த கைப்பட்டிக்கு என்ன எழுதி கொடுப்பார், இந்த இதுக்கு என்ன ட்ரெஸ்ஸுக்கு என்ன அவர் எழுதி கொடுப்பார். அதை காமிச்சு ஓகே பண்ணால் தான் அடுத்தபடிய ட்ரெஸ். அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் அவருக்கு அவருடைய பார்வைக்கு போகாமல் எதுவும் நடக்காது.
சரிண்ணே, இப்போ சினிமாவில் பல சங்கங்கள் இருக்கு. South Indian film costumer association ஒன்று இருக்குல்ல, இதுல நீங்க இப்ப என்ன பொறுப்புல இருக்கீங்கண்ணே?
காஸ்டியூம் பொறுப்பில் நான் கார்டு நம்பர் 1 அவ்வளோதான், வேறு எந்த பொறுப்பு வேணான்ட்டேன்.
ஓ, நீங்க இல்ல, நான் ஒரு மணி நேரம் கேட்டேன்.
நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் ஆர்டினரி மெம்பர் தான், ஆனால் எங்களை பொறுத்தவரை அப்படின்ட்டு உங்களை அவங்க தலைவர் மாதிரி மதித்து எந்த விழாவை கூப்பிட்டாலும் உங்களை முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ சினிமா சங்கங்கள் பல சங்கங்கள் தோற்றுவித்து அந்த தொழிலாளர்கள் வாழ்வதற்கு எம்ஜிஆர் காரணமாக இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. அந்த வகையில் உங்க காஸ்டியூமர் சங்கத்துக்கு எம்ஜிஆர் அது தோற்றுவாய்க்கும் எம்ஜிஆருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அதை உருவாக்கி கொடுத்தது அவர் தான், எம்ஜிஆர் தான்.
உங்க காஸ்டியூமர் சங்கம் உருவாக்குறது காரணமும் அவர் தான்.
ஆமாம்.
ஏன்னா நடிகர் சங்கம் உருவாக்குறது கேட்டாலும் அவர் தான் சொல்றாங்க, ஸ்டண்ட் யூனியனை கேட்டாலும் அவங்க தான் சொல்றாங்க, எம்ஜிஆர் தான் சொல்றாங்க.
ஆமாம்,
இப்போ உங்க காஸ்டியூமர் சங்கத்துக்கும் அவர் தான்.
அவர் தான். இது இந்த மாதிரி செய்யணும், இப்படி பண்ணு சொல்லி ஐடியா கொடுத்து இப்படி தான் வந்து காஸ்டியூமர்னால் இப்படி தான் இருக்கணும் சொல்லி எல்லா யாரையும் விட்டுறக்கூடாது.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஷூகார சினிமா நடிகர்னா ஷூ போடுறோம், இது போடுறோம், ஜுவல்ஸ் போடுறோம், தொப்பி போடுறோம், எல்லாத்தையும் மெம்பராக்கி அதை சங்கத்தில் அவங்க எல்லாம் மெம்பராக இருந்தால் தான் நான் ஏற்றுவேன்னு சொல்லி அவர் கொடுத்தோன்னதை அவர் அப்ரூவல் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
நீ எந்த பொறுப்பும் எடுக்காத, எனக்கு ஆர்டரு.
ஆ ஆ
தப்பு நடக்காமல் இருக்காது, தப்பு நடக்கும்.
ஆ நடக்கும்.
அவர் கூட உள்ள எம்ஜிஆர் கூட உள்ளவன் சேர்ந்து இந்த மாதிரி தப்பு நடந்தான்னு என் பேர் எழுத்துருவான்.
நடக்கும். அப்ப எவ்வளவு கவனமா இருந்திருக்காரு பாருங்க.
ஒரு நல்லது செய்யும்போது அது சில தவறுகள் வரும், அந்த தவறுக்கு நம்ம ஆளாகக்கூடாது.
சரிண்ணே, இப்படி பல பல நேரங்களில் காஸ்டியூம்ல எம்ஜிஆருக்கு உதவியா இருந்திருக்கீங்க. ஏதாவது ஒரு இடத்துல எம்ஜிஆர் எதிர்பார்ப்பு இல்லாத அளவுக்கு நீங்க கொஞ்சம் காஸ்டியூமை சரியா பண்ணாம போய் அவர் உங்க மேல கோவிச்சுக்கிட்டது வச்சுக்கிட்டது அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா?
அது ஒரு படங்க.